வணக்கம். திருவருளும் குருவருளும் சேர்ந்து நம்மோட இருக்க நம்மளோட இலங்கை யாத்திரை நல்லபடியாக நிறைவேறியது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சாதாரணமாக ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி நம்ம போன யாத்திரைக்கு ஒரு ஏழு மாதம் முன்னாடியே ஜனவரி மாதத்தில் இருந்து அந்த பயணத்துக்கு ஒரு திட்டம் போட்டு ஏற்பாடு பண்ணி அதுகளுக்கு அந்த யாத்திரைக்கு வந்து நமக்கு ஏர் டிக்கெட்டெல்லாம் போட்டு அதுக்கு புக்கிங் எல்லாம் பண்ணி அதோடைய அந்த பேமெண்ட் எல்லாத்தையும் வாங்கி அந்த பேமெண்ட்டுக்கு கலெக்ஷன்லாம் பண்ணி நம்மளை கேட்டு கேட்டு வந்து நம்மக்கிட்ட இருந்து பேமெண்ட்டை வாங்கி அந்த ஏற்பாடு பண்ணின எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார நன்றி. அடுத்தது நம்ம ரயில் பயணம். ரயில் பயணம் ஆரம்பிக்கிறப்போவே எல்லாருக்கும் துண்டு போட்டு மரியாதை செஞ்ச உள்ளங்களுக்கும் நன்றி. ரயிலில் தொடர்ந்து உள்ளே ஏறி உக்காந்தோம்னா வண்டியில் அவங்க கொடுக்குற ஸ்நாக்ஸு சாப்பாடு இருந்தாலுமே தொடர்ந்து நம்ம அன்பர்கள் கூட வந்திருந்தவங்க ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க தொடர்ந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது போக நம்ம அடுத்து சென்னையில் இறங்கின உடனே தாம்பரத்தில் நம்ம தங்குறதுக்கு இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தாம்பரத்தில் நம்ம அங்கே இரவு தங்கி அங்கேருந்து நம்ம காலையில் புறப்பட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு வேன் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த சின்ன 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 ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம ரெடியாகி வெளியே வந்து நிற்கிறோம், வேன் நிற்கிது, நம்ம புறப்பட்டு ஏர்போர்ட்டில் இறங்குறோம். ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பயணமாக இருந்தாலும் அதுக்கு ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட அந்த இடத்த செலக்ட் பண்ணுறதுக்கு, அந்த இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு டிரைவர்ஸ் அந்த நேரத்துக்கு அங்கே வந்து இதுகளுக்கெல்லாம் பெருமுயற்சி எடுத்து நமக்கு உதவுனங்க எல்லாருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் வந்து நம்ம யாத்திரைக்கு போகும்போது இந்த இந்த ஜாமான்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னதில் விபூதி குங்குமம் வைக்கிறதுக்கு டப்பா நீங்கள் கொண்டு வரணும்னு சொன்னதுலையும் அந்த டப்பாவையும் நாங்களே எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு எண்ணம் பண்ணி அந்த டப்பாக்களை <clears throat> வாங்கி வந்து எல்லாருக்கும் கொடுத்தவங்களுக்கும் நமக்கு நன்றி. அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட் இறங்கணும். ஒரு யாத்திரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இனிப்பு சாப்பிட்டு ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஏர்போர்ட்டில் இருந்தே நமக்கு இனிப்பு கொடுத்து யாத்திரையை தொடங்கிய உள்ளங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இலங்கை போய் இறங்கினோம். இறங்கின உடனே நமக்கு பேருந்து, வேன், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் அவங்க அந்த லக்கேஜெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கிறது, அந்த லக்கேஜெல்லாம் உள்ளே எடுத்து வச்சு திரும்பி ஒவ்வொரு இரவும் அதை வெளியே எடுத்து திரும்பி அதை எடுத்து உள்ளே கொடுத்து நமக்காக வேலையெல்லாம் பார்த்து பத்து நாளைக்கு நம்ம கூடவே இருந்து அந்த யாத்திரை ஃபுல்லாக நமக்கு எந்த கஷ்டமும் வராமல் நம்மளை நல்லபடியாக யாத்திரைக்கு கொண்டு போன அந்த பேருந்தினர், வேன் ஓட்டுநர்களுக்கும் கூட இருந்த ஆட்களுக்கும் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
அப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு கோயில்கள்லையும் சந்தித்த நிறைய மக்கள்கள், எவ்வளவோ பேர் சந்தித்தோம், எவ்வளவோ பேரை சந்தித்தோம், எவ்வளவோ பேருக்கு என்னென்னமோ கதைகள், என்னென்னமோ பேக்ரவுண்டு, எல்லாரும் நம்ம வாழ்வில் நமக்கு ஒரு எஃபெக்ட் அவங்க நமக்கு ஒரு விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வாழ்வில் ஒரு திருப்பத்தை உண்டாக்குறதுக்கு அவங்க நமக்கு உதவுனதுக்கும் அவங்களுக்கும் வந்து நம்ம நன்றி. அது போக வந்து நம்ம தங்கின இடங்கள், அந்த இடங்கள்ல வந்து நமக்கு பணிபுரியறதுக்காக எவ்வளவோ மக்கள் அங்கே இருந்தாங்க. நம்ம சொல்லும் போது இது இல்லையா செஞ்சு தர்றோம், அது இல்லையா செஞ்சு தர்றோம். பாலாவி ஆறில் குளிக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு ஆற்றுலையும் பிடிச்சி பிடிச்சி கையில் பிடிச்சி கையை பிடிச்சி இறக்கி விட்டு கீழே விழுந்துடாமல் நல்லபடியாக உதவி பண்ணி நமக்கு அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் தங்கியிருந்த இடத்துல நமக்கு உதவுனவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது போக எல்லா இடத்துலையும் நமக்கு சாப்பாடு தயார் பண்ணி கொடுத்தவங்களுக்கு எல்லாரும் நம்ம முதல் கண் நன்றி சொல்லணும். மூணு நேரமும் நேரத்தோட சாப்பாடு வந்துருச்சு. ஆனால் அதுக்கு தயார் பண்ணுறதுக்கு முதல்ல இருந்தே அவங்க ஏற்பாடு பண்ணி எல்லா இடங்கள்லையும் சாப்பாடு தயார் பண்ணி நமக்கு கொடுத்தவங்களுக்கு நன்றி. இது போக வந்து நமக்கு வண்டியில் எந்நேரமுமே வந்து நம்ம கூடவே இருந்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் நம்ம வந்து போய் டாக்டரை பார்ப்போம், ஏதாச்சும் பிரச்சனைனா இந்த மாத்திரை வாங்கிக்கோங்கன்னு சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்திருந்த மா மருத்துவர்கள் வந்து கூட மருந்தவே கொண்டு வந்துட்டு பார்த்து, ஆ சரி நீங்கள் இந்த மாத்திரையை சாப்பிடுங்க உங்களுக்கு சரியாயிரும். எப்போவுமே நமக்கு வந்து பிரச்சனை வருதோ இல்லையோ தைரியமாக கூட இருந்த மருத்துவர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது போக வந்து நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே சுட சுட டீ, காலையில் எந்திரிச்ச உடனே சுட சுட காபி. அதுலேயும் நம்ம சும்மா இருந்தோமா, எங்களுக்கு ஜீனி கம்மியாக வேணும், எங்களுக்கு பால் இல்லாமல் வேணும், எல்லாத்துக்கும் சரி சரி சரின்னு சொல்ல காப்பி டீ சுடுதண்ணி போட்டு உதவிய எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, பணிவான நன்றிகள் எல்லாமே. அது போக வந்து பேருந்தில் பத்து நாள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் நமக்கு தினமும் திருமுறைகள் பாடி திருப்புகழ் பாடி பட்டி மண்டபம் நடத்தி, பட்டி மண்டபம் நடத்துனதில் நம்மளை பேசி நம்மளை உற்சாகமாக வச்சிருந்த, எப்போவுமே நம்ம வந்து அப்படியே இறைவன் நினைப்பிலேயே இருக்கிற வச்சு நம்மளை பயணிச்சுக்கிட்டே கொண்டு போன எல்லா உள்ளங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்னொன்று வந்து அப்புறம் பஸ்ஸில் ஸ்நாக்ஸு மறக்கவே முடியாது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா பொரி வந்துடும், கடலை மிட்டாய் வந்துடும், அவல் வந்துடும், கடலை வந்துடும், ஸ்நாக்ஸ் வந்துடும், மிக்சரு, பிஸ்கட்டு, எது வரல சொல்கிறதுக்கு லிஸ்ட்டே பத்தாது. இது எல்லாத்தையும் முன்னேற்பாடாக கூடவே லக்கேஜில் எவ்வளோ கிலோ தான் தூக்கிட்டு வரணும் அப்படிங்கும்போது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் வச்சு கொண்டு வந்து எல்லாருக்கும் அந்த தக்க நேரத்தில் கொடுத்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது போக வந்து பர்ச்சேஸுக்கு டிப்ஸு, என்ன வாங்கலாம், எங்கே வாங்கலாம், இந்த ஊரில் எது நல்லாயிருக்கும், எது நல்லா இருக்காது, இது வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படி நமக்கு டிப்ஸ் கொடுத்த எல்லா உள்ளங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது போக வந்து பஸ்ஸில் ஜாமான் ஏற்றி இறக்குனவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக இன்னொரு வாட்டி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்பதாவது நாள் நம்ம நடத்தின முற்றோதல். இந்த முற்றோதல் நடந்துக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு ஒரு எண்ணம் தான் தோணும், இது இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி உடனே அந்த பொருளை ஏற்பாடு பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி அந்த ஏற் முற்றோதல் நேரத்தில் நமக்கு உதவியாக இருந்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்மளை ஃபுல்லாக இந்த மாதிரி பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போய் எல்லா கோயில்கள்லையும் எந்த நேரத்துலேயும் எந்த கோயிலில் எந்த இடத்துல கரெக்டாக பூஜை இருக்கும், கோயில் அடைப்பாங்க, எப்போ திறந்துருப்பாங்க அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு அந்த நேரத்துக்கு நமக்கு அந்த கோயிலில் கூட்டிகிட்டு போய் அதை நமக்கு சொல்லி இதை ஏற்பாடு பண்ணவருக்கு நம்ம வந்து முதற்கண் நன்றியை வந்து கண்டிப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்ன சொன்னாலும் எவ்வளோ சொன்னாலுமே வந்து கூட வந்திருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கேரிங், சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, படுத்தீங்களா, எந்திரிச்சிங்களா, டீ குடிச்சிங்களா, டீ குடிக்கிறீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் நம்மளை கேர் பண்ணி பார்த்து அன்பர் கூட்டம் அடியார் கூட்டம் அப்படின்னு சொன்னால் அதை விட்டு விலகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த அமைந்த கூட்டத்துக்கு எல்லாருக்கும் கூட இருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி நம்ம கண்டிப்பாக சொல்லணும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம இன்னும் பல பயணங்கள் கூட போகிறதுக்கும் குருவருளும் திருவருளும் கூட இருந்து எல்லாருக்கும் அருள் புரியணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.